ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ Actor Ravimohan அவர்கள் நம்ம தளபதியோட ஜனநாயகன் படத்துக்கு வாழ்த்துக்கள் தெரிவிச்சிருக்காரு. இப்போ அவர் பராசக்தி படத்தில் நடிச்சிருக்காரு வில்லன் ரோல்ல. அண்ட் அந்த படமும் ஜனவரி பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போகுது. இப்போ ரீசெண்டாக ஜனநாயகன் படத்தை கூட போட்டி போடுது பராசக்தி அப்படின்னு ஒரு சர்ச்சையான நியூஸ், செம்ம நியூஸாக சோசியல் மீடியாவில் செம்ம வைரலாக போயிட்டு இருந்தது. அண்ட் அதுக்கு சிவகார்த்திகேயன் அவர்களும் பதிலடி கொடுத்தாரு. விஜய் சார் கூட யாரும் போட்டியிட முடியாது, இந்த பொங்கல் அண்ணன் தம்பி பொங்கல், அந்த படம் வெற்றி அடையணும், முப்பத்தி மூணு வருஷம் நம்மளுக்காக படம் நடிச்சு நம்மளை சந்தோஷப்படுத்திருக்காரு, அப்படி ஒரு மனுஷனை நம்ம வெற்றியோட அனுப்பணும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அண்ட் இப்ப ரவிமோகனும் அதே போலதான் சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தளபதி வெற்றி கொண்டான் ஜனநாயகன் ட்ரெய்லர் மிக யதார்த்தமாக உள்ளது, ஜனநாயகன் பலரின் இதயங்களை வெல்லும் அப்படின்னு நான் நிச்சயம் சொல்லுவேன். திரைப்படம் வெற்றி பெற படக்குழுவினருக்கு வாழ்த்துக்கள், என்றும் நான் உங்களின் ரசிகன் சகோதரன் அப்படின்னு சொல்லி அவரோட ட்விட்டர் பேஜில் ரவிமோகன் அவர்கள் போஸ்ட் பண்ணியிருக்காரு. அண்ட் ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகி பிளாக் பஸ்டர் அடிக்கணும், அண்ட் ரெண்டு படமும் போட்டியிடணும்னு வரல, டேட் ஸ்லாட் கிடைச்சதுனால ரெண்டு படமும் ரிலீஸ் ஆகுது. ஸோ ரெண்டு படமும் வெற்றி அடையணும் அப்படின்றது தான் ரசிகர்களோட கனவும் அண்ட் நடிகர்களோட விருப்பமும் அதே தான். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரவிமோகன் அவர்கள் போட்ட போஸ்ட்டை பற்றி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கவுண்ட் பண்ணுங்க. Thank you friends.